தீபம் ஏற்றினால் சாபம் நீங்குமான்னு பல பேருடைய சந்தேகமாக இருக்குது. தீபம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. தீபம்ன்றது இறைவனே தான். ஏன்னா தீபம் அதாவது இறைவனுக்கு வந்து உருவம் கிடையாது. அதாவது அதை புரிஞ்சிக்க முடியாதவங்க தான் உருவ வழிபாடு பண்ணுறாங்க. புரிஞ்சுண்டவங்க வந்து பார்த்திங்கன்னா தீபத்தை வழிபட்டாலே போதும். ஏன்னா தீபம் வந்து இறைவன் வந்து தீப ரூபத்தில் தான் இருக்கார். அதனால் நம்ம தீபத்தை வந்து ஒன்றி வழிபடும் போது தீபத்திலேயே வந்து கடவுளை நம்ம பார்க்கலாம். அதனால் தீபத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வழிபடுறோமோ தீபத்தை வந்து இறைவனை ந வணங்கி அவர் கூட ஒன்றி போகலாம். அதே மாதிரி தீபன்றது கம்பல்சரி எல்லா இடத்துலையுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கோவிலுக்கெல்லாம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பாக தீபம் ஏற்றுங்க. அதை தவிர கவனிப்பாரின்றி இருக்கிற கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா ஏழு ஜென்ம பாவமும் போகுன்றது சான்றோர் வாக்கு. இந்த தீப வழிபாடுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு இருக்க பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. அதனால் எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலும் கண்டிப்பாக தீபம் ஏற்றுங்க. ஏன்னா தீபத்தில் தான் வந்து கடவுள் வந்து இருக்கார். அதே மாதிரி நம்ம வந்து ஏழைகளுக்கெல்லாம் உணவளிக்கிறது, அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற நோயாளிகளுக்கு நம்ம வந்து பராமரிப்பு பண்ணுறது, ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் செய்யும் போது கடவுளை வந்து நம்ம சீக்கிரமாக பக்கத்தில் நெருங்குறதா ஒரு ஐதீகம். எதுவுமே இல்லை என்கிட்ட காசு பணமே இல்லை, நான் என்ன செய்கிறதுன்னு சொன்னால் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு நம்ம சேவை செய்யலாம். கோவிலில் போய் பெருக்கிறது, அந்த இடத்த வந்து க்ளீனாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் போது கூட நமக்கு அதுவும் ஒரு புண்ணிய கணக்கில் தான் சேரும். அதுக்கப்புறமா நம்ம டெய்லி வந்து காக்காவுக்கு ஒரு பிடி சாதமாக வைக்கிறதுன்றது ரொம்ப விசேஷமானது. நம்மளுடைய செஞ்ச பாவங்களை பித்ருக்கள் வந்து கடன் தீரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பசுமாடு, பசுமாடுக்கு நம்மளால் முடிஞ்ச உணவு, பழமோ அகத்திக்கீரை அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். இதுவும் வந்து பாவம். அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து சூரியன் சந்திரன் இந்த மாதிரி யாராவது சரியில்லைன்னா அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கூட உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன் அந்த இடத்துக்கு போயிட்டு வரணுன்னா அதோட வைப்ரேஷன் அந்த இடத்துல நிறையா இருக்கிறதுனால நம்ம அங்கே போகும்போது நமக்கு வந்து நல்லதெல்லாம் நடக்கிறத நம்மளே பார்க்க முடியும். இப்போ சூரியன் ஜாதகத்தில் சரியில்லாமல் இருக்கும்போது சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். சந்திரன் சரியில்லை அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். குரு சரியில்லை அப்படின்னும் போது ஆலங்குடி, திருச்செந்தூர் இதுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். அதே மாதிரி சுக்கிரன் சரியில்லை அப்படின்னா ஸ்ரீரங்கம் பெருமாளை போய் பார்த்துட்டு வரலாம். அதுக்கப்புறமா புதன், புதன் சரியில்லைன்னா திருவேலாங்க திருவேன்காடு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். அதே மாதிரி செவ்வாய் சரியில்லை அப்படின்னும் போது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சனி சரியில்லை அப்படின்னா திருநள்ளாறுக்கு போயிட்டு வரலாம். ராகு சரியில்லைன்னா திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். கேது சரியில்லைன்னும் போது காளகஸ்திரி போயிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு போகும்போது அந்தந்த ஸ்தலத்தில் வந்து அந்த கிரகத்தோட ஆதிக்கங்கள்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அந்த ஆதிக்கங்கள்லாம் ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல நம்மளுடைய குறைகள்லாம் நீங்கி நமக்கு சுபிக்ஷம் கிடைக்குன்றது ஒரு ஐதீகம். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுட்டே வரும்போது நம்மளுடைய பாவங்கள்லாம் தீர்ந்து நமக்கு புண்ணிய பலன் கிடைக்குன்றது ஒரு ஐதீகம். இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் எங்கேயும் போக முடியல அப்படின்றவங்க தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அதை பண்ணாலே பாதி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். இது முடிகிறவங்க இதை செய்யுங்க, முடியாதவங்க தீப வழிபாடு டெய்லி வீட்டில் விளக்கேற்றுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தீபத்தில் தான் வந்து கடவுள் வந்து இருக்கார். இன்றைக்கி கார்த்திகை தீபம், அதனால் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக விளக்கேற்றுங்க. ஏன்னா விளக்கு வந்து இருளை போக்கி நமக்கு ஒளி கொடுக்கறதுனால இந்த தீப திருநாள் எல்லாரும் கண்டிப்பாக கொண்டாடணும். தீபம் ஏற்றின வீடு பாழ் போகாதுன்றது ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த தீப திருநாளை எல்லாரும் கண்டிப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா தீபன்றது நம்மளுடைய வாழ்நாள் சுபிக்ஷத்தை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்ற முடியலன்னா கூட ஒரே ஒரு விளக்காவது கண்டிப்பாக ஏற்றி வைங்க. வீட்டில் வந்து விளக்கேற்றாமல் இருக்கவே கூடாது. இன்றைக்கி கார்த்திகை தீபம், அதனால் எல்லாரும் கண்டிப்பாக விளக்கேற்றி கடவுளை வணங்குங்க. ஓம் நம சிவாய. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.